வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சாப்பாட்டு அரிசியில் வெஜ்ஜு புலாவ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சாப்பாட்டு அரிசி ஒன்றரை உலக்கு எடுத்திருக்கேன் நான். இந்த உலக்கில் ஒன்றரை உலக்கு எடுத்துக்கலாம். இதை இப்போ வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. குக்கரை அடுப்பில் வச்சு காஞ்சதும் ஒரு மூணு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கோல்டு வின்னர் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். எல்லாம் காஞ்சோடனே ஒரு ஸ்பூனு சோம்பு, சோம்பு பொரிஞ்சோடனே ரெண்டு கிராம்பு, மூணு ஏலக்காய், அன்னாச்சி பூ இதழ் ரெண்டு, பிரியாணி இலை ஒன்று, ரெண்டு பட்டை போட்டுக்கோங்க. கல்பாசி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஏழு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இதில் வந்து ஒரு கப்பு கேரட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு உருளைக்கிழங்கு, ஒரு கப்பு சோயா பீன்ஸ் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்ருங்க. கலந்துட்டு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. இது நல்லா வதங்கினாத்தான் டேஸ்ட் கொடுக்கும். இந்த உலக்கில் ஒன்றரை உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு உலக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு உலக்கு தேங்காய் பால் சேர்த்துக்குவோம். தேங்காய் பால் உலக்குலேயே வந்து தேங்காய் பால் ஊற்றிட்டு அதில் ஒரு அரை உலக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொதிக்க விட்டுடலாம். இந்த அளவுக்கு கொதித்து வந்தோன்னே இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுருவோம். அரிசி வந்து அரை மணி நேரம் ஊறினதுனால ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடுங்க.
இது வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னா சரியாக போகும். ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ வெயிட் வெயிட் எடுத்துகிட்டு காற்று போனோன்னே எடுத்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், வெஜ்ஜு புலாவ் ரெடி ஆயிடுச்சு. அரிசி பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்குது. இதே அளவில் நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் கூட குழையாது. வேங்க, இப்போ வந்து பரிமாறிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதோடு நீங்கள் வந்து சிக்கன் கிரேவியோ மட்டன் கிரேவியோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சிக்கன் கிரேவி வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம செஞ்சு கொடுத்து விடலாம். வந்து மீதம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. Thank you.